ஒரு முருகனுடைய கோவில், அந்த கோவிலில் ஒரு திருவிழா, ஒரு வேலை நட்டு மேலே எழுதி இருக்கிறார்கள், வேல் உண்டு வினை இல்லை. இதுவரைக்கும் எனக்கு அந்த சொல்லுக்கு பொருள் தெரியாது. என் தாய் சொன்ன அந்த சொல்லை வைத்துக்கொண்டு அந்த சொல்லுக்கு நான் விளக்கம் தேடுகிறேன். வேல் உண்டு வினை இல்லைன்னா என்னமா அர்த்தம்? வெரி குட், முருகம் இருக்க பயமேன், இப்படித்தானே சொல்லி கொடுக்கறாங்க. அது கிடையாதுங்க. வினைனா தீவினை இல்லைன்னு சொல்லி தந்திருக்கிறோம், கிடையாது. அர்த்தம் என்ன தெரியுமா? வேல் இருக்குல்ல, கம்முன்னு இரு, அது அவன் உன் வேலையை பார்க்கும். வினை இல்லை, ஒன்னும் செய்யாது. சும்மா இரு, சொல் அற. அருணகிரிநாதருக்கு முருகன் தந்த பதில், சும்மா இரு சொல் அற. வந்ததே பிரவாகம். அப்படி என்றால் சொல் புரிகின்ற பொழுது இருக்கக்கூடிய விளக்கங்கள் சொல் புரியாத போது தெரிகின்ற விளக்கங்களை காட்டிலும் உயர்ந்ததில்லை.